நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Anjaneyar Udayagiri மலையில் விழுந்தார். வஜ்ராயுத அடிபட்டதால் அவருடைய தாடை இப்படி கோணிவிட்டது. இந்திரனுக்கு அவர் தவறு புரிந்தது, அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அப்போதிலிருந்து இவர் பெயர் அனுமான் என்று புகழப்பட்டது. ஏ அனுமான், நீ சாபத்தால் உன் அபார வலிமையை மறந்து விட்டாய். உனக்கு தேவர்களால் கொடுக்கப்பட்ட வரங்கள் வலிமையையும் அத்துடன் அகந்தையையும் நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டிருந்தது. இளம் வயதில் ஏற்படும் குறும்பு குணங்களால் முனிவர்களை தொல்லைப்படுத்தினாய். கோபமடைந்த முனிவர் ஒருவர் உனக்கு சாபம் கொடுத்தார்.
குறும்புக்கார சிறுவனே, எந்த சக்தியால் கர்வம் கொண்டு இப்படி நீ துஷ்டத்தனங்கள் செய்கிறாயோ அந்த சக்தி மறைந்து போகட்டும்.
உன்னை பெற்ற தாய் அஞ்சனை சாபமிட்ட முனிவரிடம் பரிகாரம் கேட்டாள். அந்த முனிவர் சாப விமோச்சனத்திற்கு வழி சொன்னார். சக்தியை பயன்படுத்த சரியான நேரம் வரும்போது யார் உன்னுடைய சக்தியை பற்றி நினைவுபடுத்துகிறாரோ அப்போது உன் சக்தியை பற்றி உனக்கே நினைவு வரும். ஏ ஆஞ்சநேயா, ஆற்றல் மிக்க அனுமானே, இன்று உன் சக்தியை நினைவுபடுத்தும் நேரம் வந்துவிட்டது. நீ பலம் மிக்கவன். வானர அரசன் சுக்கிரீவனை விட வலிமை மிக்கவன். பலத்தில் பிரபு ராமனுக்கு லட்சுமணனுக்கு ஈடானவன். உனக்குள்ளே அளவற்ற சக்தியும் ஆதித்தனின் ஆற்றலும் உண்டு. தன்னைத்தான் உணர்ந்து தன் பலத்தை நீ உணர்ந்து அன்னையை தேடும் பணியில் அதிசயத்தை நிகழ்த்தவா. ஏன் இந்த மௌனம்? எதற்கு இந்த தனிமை அனுமானே? ஏ ஞானசீல வீரனே, உனக்குள்ள வலிமை ராமனின் திருப்பணியை விரைவாக முடித்து வைக்கும். உன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மையை உடனே விடு.
ஏ வலிமையின் வடிவே, மாவீரன் ஹனுமனுடன் 400 யோஜனை தூரம் விரிந்து கிடக்கும் இந்த கடலுக்கு அப்பால் சீதா மாதாவை நேர்மையற்ற ராட்சசன் ராவணன் சிறை வைத்திருக்கிறார். இருக்குமிடம் தெரிந்து தேடி கண்டுபிடிப்பது உங்கள் பணி ஹனுமான்.
வலிமையால் வரலாறு படைத்த அனுமான், அக்கறையில் இருக்கும் அன்னையை தேடுவதற்கு கடலை தாண்டும் சாதனையை நீதான் செய்ய முடியும். ராமகாரியத்தை விரைவுபடுத்து, சத்தியம் சாய்வதில்லை என்று அறிவுறுத்து தேவியை கண்டு வா. தரம் கெட்ட முறைகெட்ட ராட்சசர்களை எச்சரிக்கை விட்டு வா. விழித்தெழு, விழித்தெழு.
செயல்படுங்கள் ஹனுமான்.
செய்து முடி அனுமான்.
எழுங்கள், எழுங்கள், வீர ஹனுமான் எழுங்கள். உங்களால் முடியும், உங்களால் தான் முடியும். எழுங்கள் ஹனுமான், எழுங்கள், எழுங்கள், எழுங்கள். வீர ஹனுமான் விழியுங்கள், செயல்படுங்கள்.
யாருக்கு உன் பலம், யாருக்கு உன் பலம், யாருக்கு உன் பலம், யாருக்கும் இல்லை.
யாருக்கு உன் பலம் யாருக்கும் இல்லை.
ஆழ்கடல் தாண்டிய அக்கறை போய் வர ஆற்றலும் ஊக்கமும் யாருக்கும் இல்லை.
ஆற்றலும் ஊக்கமும் யாருக்கும் இல்லை.
லோகங்கள் மூன்றிலும் யாரும் இல்லை.
லோகங்கள் மூன்றிலும் யாரும் இல்லை. எந்த லோகத்திலும் உன்போல் வீரனும் இல்லை.
லோகத்திலும் உன்போல் வீரனும் இல்லை. இவ்வேளையில் லங்கைக்கு செல்ல ஆளில்லை.
சூரியனை தின்ற சூரனே உன்னை போல் பூமியில் எங்குமே யாருமே இல்லை.
பூமியில் எங்குமே யாருமே இல்லை. ராமனின் சேவைக்கு காலத்தின் தேவைக்கு வானத்தில் போய் வரும் வல்லவன் இல்லை.
வானத்தில் போய் வரும் வல்லவன் இல்லை.
தேவர்கள் வானத்தில் தோன்றினரே, மாருதி உன்னிடம் வேண்டினரே, தின்ற சூரியன் வந்திட வாய் திறந்தாய்.
காரியம் கைகூட தேவியை தேடிட ராமனின் சேவைக்கு உன்னை போல் இல்லை. காரியம் கைகூட தேவியை தேடிட ராமனின் சேவைக்கு உன்னை போல் இல்லை.
உன் பலம் யாருக்கும் இல்லை இங்கே,
உன்னை போல் வீரனும் இல்லை இங்கே. இனி உன்னை நீ எண்ணிய பாராய்.
இந்த நேரத்திலே உந்தன் வீரத்தையே கதை
ரூபத்திலே சொன்னோம் கேளாய். அனுமானே வீரனே கேளாய், உந்தன் வீரத்தை நீ எண்ணி பாராய். இந்த நேரத்திலே உந்தன் வீரத்தை கதை ரூபத்திலே சொன்னோம் கேளாய். இந்த நேரத்திலே உந்தன் வீரத்தையே கதை ரூபத்திலே சொன்னோம் கேளாய். ராமனின் நாமத்தை பாடும் இடங்களில் மாருதி நீ வந்து கைதட்டுவாயே.
மாருதி நீ வந்து கைதட்டுவாயே. ராமரசம் என்ற ஜீவரசம் உன்னை வீரரசம் கொள்ளச் செய்தது அன்றோ.
வீரரசம் கொள்ளச் செய்தது அன்றோ.
ராமனின் சேவைக்கு நீ பிறந்தாயே.
ராமனின் சேவைக்கு நீ பிறந்தாயே, உன்னுடன் சேவைக்கு நாங்கள் வந்தோமே. நீ சிலையாய் இன்று ஊமை போலே நின்று வேடிக்கை பார்த்தாலே போவது எங்கே?
லங்கை சென்று செய்தி உடன் வா,
அன்னையை கண்டு ஆசியுடன் வா. ஸ்ரீராமன் கேட்பாரே நம்மை, அன்னை உள்ள இடம் அந்த லங்கை வனம் என்று சொன்ன பின்னும் மௌனம் ஏனோ?
ஹனுமானே மாவீரனை கேளாய்,
உந்தன் வீரத்தை எண்ணிய பாராய்.
இந்த நேரத்திலே உந்தன் வீரத்தையே கதை ரூபத்திலே சொன்னோம் கேளாய். இந்த நேரத்திலே உந்தன் வீரத்தையே கதை ரூபத்திலே சொன்னோம் கேளாய்.
ஜெய் ஸ்ரீராம்.
வாயுமைந்தன் அனுமானுக்கு, வாயுமைந்தன் அனுமானுக்கு.